அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சிம்பிள் அண்ட் சூப்பரான பர்ஃபெக்ட் உளுந்து வடை எப்படி செய்கிறதுனா பார்க்க போகிறோம். நம்மளோட சவுத் இண்டியன் ஸ்பெஷல் உளுந்த வடை செய்கிறது ரொம்பவே சிம்பிளுங்க. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்களோட வடை கிறிஸ்பி அண்ட் சாஃப்டாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எங்கள் வீட்டோட ஸ்பெஷல் உளுந்த வடை எப்படி செய்கிறதுனா இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னோடய ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வெளியில் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா கூடு போல் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் என்னோடய டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். உளுந்தம்பருப்பு அரை மணி நேரம் ஊற வச்சாலே போதும். 20 நிமிஷம் ஆட்டி எடுத்தாலே போதும். பக்கத்துலேயே நின்று நல்லா தண்ணியை தெளித்து தெளித்து பொங்க பொங்க ஆட்டி எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க அப்படின்னா பச்சை மிளகாயை கட் பண்ணிவிட்டு உளுந்தம்பருப்பு சேர்க்கும் போதே சேர்த்துக்கோங்க. நான் குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுனால ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்து இப்போ வந்து மாவோடய சேர்த்து அரைச்சி எடுத்துட்டேன். இந்த மாதிரி கைகளால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சிட்டு நல்லா ஒரு 20 நிமிஷம் பக்கத்துலேயே நின்று தள்ளி தள்ளி விட்டு இந்த மாதிரி ஆட்டினீங்க அப்படின்னா நல்லா பந்து போல் அழகாக மாவு பார்க்கும்போதே ரொம்பவே அழகாக பஞ்சு போல் வந்துடும். இப்போ லாஸ்ட்டாக ஒரு 5 மினிட்ஸ்க்கு மாவு அள்ளுறதுக்கு முன்னாடி உப்பு ஒரு கல் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு 2 நிமிஷம் வந்து சுற்றினாலே போதும். உப்பு சேர்த்துட்டு ரொம்ப ஓட தேவையில்லை. 20 நிமிஷத்துலேயே நல்லா மெத்து மெத்துன்னு மாவை பார்க்கும்போதே நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கொல கொலப்பாக இருக்கிற மாதிரியே எடுத்துக்கோங்க. நான் வந்து அரிசி மாவு ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்க்க போகிறேன். ஸோ இந்தளவு வந்து உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட தான் செய்யும் மாவு. ஸோ கரெக்டாக இந்த மாதிரி ஒரு பதத்தில் அள்ளிடுங்க. அள்ளினதுக்கப்புறம் வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வெட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். வடை வந்து உளுந்த வடையோடு சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். நம்ம கடலைப்பருப்பு வடைக்கு நிறைய வந்து வெங்காயம் சேர்ப்போம். இதுக்கு வந்து ஓரளவுக்கு அளவாக சேர்த்தாலே போதும். ரொம்ப வெங்காயம் டிஸ்டர்பாக இருந்தாலும் நல்லா இருக்காது. வடை வந்து கருகிற மாதிரி ஆகிடும். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிள்ளையும் மல்லி இலையும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா குறுகலாக கட் பண்ணிவிட்டு வெங்காயத்தோடு சேர்த்துட்டு நல்லா மசிச்சு விட்டுருங்க. எல்லாத்தையும் ஒன்று கலந்து விட்டுருங்க. வெங்காயத்தையும் நல்லா மசிச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா கலண்டு வந்துடும். வெங்காயம் எல்லாம் வந்து கொஞ்சம் தூள் தூளாக. இதை நல்லா மாவில் போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ அதுக்குள்ளே ஆயிலையும் வந்து ஒரு பக்கம் வச்சு விட்டுறேன். இந்த கைகளால் வந்து ஒரு 2 இந்த அளவுக்கு வந்து 2 கை மாவு வந்து இது கூட சேர்த்துருக்கேன். அரிசி மாவு. அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இது கூட மிளகு சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து குழந்தைங்களாம் சாப்பிட்றதுனால மிளகு இன்றைக்கி சேர்க்கல. மிளகு சேர்த்திங்கன்னா கூட உளுந்த வடை ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம தனியாக சாப்பிடும்போது பெரியவங்க சாப்பிட்றோன்னா ஓகே. ஸோ நான் குழந்தைங்களாம் சாப்பிட்றதுனால இன்றைக்கி சேர்க்கல. இப்போ வந்து நல்லா மாவு பாருங்கள் சூப்பராக வந்துருச்சு. மெந்து மெந்து நல்லா மாவு பார்க்கும்போதே நல்லா பொங்கி அழகாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வடை வந்து நல்லா வரும். வெங்காயமும் பார்க்குறதுக்கு ரொம்ப தண்டுபடக்கூடாது. இந்த அளவுக்கு நார்மலாக தான் இருக்கணும். ஒரே ஒரு சின்ன உருண்டை எடுத்துகிட்டு எண்ணெயில் போட்டு பார்த்துருக்கேன், எந்த அளவுக்கு எண்ணெய் குடிக்குது, நல்லா வருதா அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை எண்ணெய் ரொம்ப குடிக்குது அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் கார்ன்ஃப்ளவரோ அல்லது அரிசி மாவோ எது வேணாலும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். மைதா கூட சேர்க்கலாம். இப்போது நல்லா ஆயில் ஹீட் ஆகிடுச்சி. நான் வந்து கைகளால் தான் வந்து வடையை தட்டிட்டு போடுவேன். இந்த மாதிரி லைட்டாக கையை தண்ணியில் நனைச்சதுக்கு பிறகு லைட்டாக நடுவில் ஒரு ஹோல் போட்டுட்டு தட்டி தட்டி நான் ஒரு கையாலே போடுறேன். சில பேர் வந்து கவர் எடுப்பீங்க, இலையில வச்சு போடுவாங்க. பட் நான் வந்து ஷேப் கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் கூட இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் அப்படின்றனால ஷேப்பை வந்து யாரும் ரொம்ப கண்டுக்கிறதில்ல. ஸோ வந்து நான் கைகளால் என்னோடய ஒரே கைகளாலே வந்து தட்டி போட்டுருவேன். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா ரெண்டு சைடும் நல்லா கிறிஸ்பி அண்ட் டேஸ்ட்டாக சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து எடுத்துகிட்டு அடுத்தடுத்து நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். எங்கள் வீட்டில் எப்படின்னா எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு நான் வந்து சாப்பாடு வந்து கொடுக்குறதில்ல. ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ சுட சுட எடுத்து கொடுத்தா தான் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் என்னால் வீடியோ எடுக்க முடியல. நான் அப்பப்போ வந்து எடுத்து எடுத்து உடனே உடனே சூடாக எல்லாத்துக்கும் பரிமாறிடுவேன். இப்போ வந்து சாம்பார் கொஞ்சம் இருந்தது, அதில் வந்து சாம்பார் வடை போட்டிருந்திருக்கேன். கொஞ்சம் வந்து சாம்பார் வடை போட்டுட்டு மீதியை வந்து சட்னி தொட்டு சாப்பிட்டாங்க.
கிறிஸ்பி அண்ட் சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் வடை. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். கூட சிலர் வந்து அரிசியை வந்து ஊற போட்டுட்டு சேர்ப்பாங்க. நான் அப்படியெல்லாம் சேர்க்கல, தண்ணி ஆகிடும் மாவு அப்படின்றதுனால அரிசி மாவு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.